வணக்கம். எங்களுடைய ராஜஸ்தான் திட்டம் திசை திரும்பி இப்போ மகாராஷ்டிரா சோலாப்பூர்ல இருக்கிறோம். இப்போ சோலாப்பூர்ல இங்க big farmer seed producer Anil Kawale அவங்களுடைய ஃபார்மை பார்க்கலாம் அப்படின்ட்டு விசிட் பண்றதுக்காக வந்திருக்கிறோம். இப்போ காலையில ஏந்திரிச்சு இங்க சந்திரபாகா அப்படிங்கக்கூடிய ஆத்துக்கு குளிக்க வந்திருக்கிறோம். இப்போ இந்த ஆத்துக்கு வந்து சந்திரபாகா, இது வந்து பீமா ஆறு, அதுல சந்திரபாகா அப்படின்னு சொல்றாங்க. ஏன் சந்திரபாகான்னு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆற்றோட வடிவம் பார்த்தீங்கன்னா நம்ம மூன், சந்திரன் அப்படின்னா மூன், அதோட ஆத்தோட வடிவம் சந்திரன் போல வடிவத்துல இருக்குமா. இப்போ இங்க நிறைய மக்கள் காலைல வந்து குளிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வந்த 4 பேர் அப்புறம் அனில் கவாலியோட இணைஞ்சிருக்கிறோம். இப்போ இங்க குளிச்சுட்டு அவருடைய ஃபார்மை பார்க்க போலான்னு இருக்கிறோம். கிட்டத்தட்ட 70 ஏக்கருக்கு மேல சீட் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவர் அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்குவார். Introduce yourself. What is your name?
My name is Anil Gawli.
Okay, what are you doing? Your farming activities, what you produce?
I will half hour you come and you see.
Okay, I will come and see. Okay, அவர் நம்ம தோட்டத்துக்கு வந்து பாருங்க அப்படிங்கிறாரு.
You see full see.
Okay, how many acres you are farming?
70 acre.
70 acres. Full what crop?
All crop.
All crop, vegetable crops. Okay, banana, sugar cane, pomegranate.
Vegetable crop, banana, sugar cane, pomegranate.
Do you farming pomegranate? மாதுளம்பழம் செய்கிறாருங்களா? மாதுளம்பழம் உற்பத்தி பண்றாருங்களா? போய் நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். அப்புறம் நம்ம பவன், இவரும் திருவண்ணாமலையில வந்திருக்காரு.
YouTube channel
இவர் மணிகண்டன் அண்ணன். நம்ம எல்லாமே ராஜஸ்தான் போலாங்கிற திட்டத்தோட வந்தோம். ஆனா நம்மளுடைய பயணம் திசை திரும்பி அப்படியே ட்ரெயின் இறங்கி இங்க மாறிட்டோம். ஏன் திசை திரும்பினுச்சு அப்படின்னு நம்ம அடுத்த பதிவுல பார்க்கலாம். இப்ப இந்த பதிவுல இந்த பயணத்தை பார்க்கலாம். இவர் நம்ம வேர்ல்டு ஃபேமஸ் பார்த்தசாரதி.
farm producer.
கேமராவுக்கு முன்னாடி வர மாட்டாரா? நம்ம தான் கேமராவை திருப்பி வர வீடியோ எடுக்கணுமா? இவர் வந்து முக்கியமான பணி செஞ்சுட்டு இருக்காரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பனை ஓலையில பொருட்கள் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காரு. இப்ப நம்ம இந்த ஆத்துக்கு குளிக்க போலாம், நேரம் ஆயிருச்சு.
சரி, ஓகே, டன்.
இங்க நிறைய மக்கள் காலையிலே பாத்தீங்கன்னா குளிச்சிட்டு இருக்கிறாங்க இந்த ஆத்துல.
இந்த வீடியோ இந்த கேமரா சொன்னீங்க, இது மைக்கு, இந்த மைக்கை சொன்னீங்க.
இது மைக்கு.
எவ்வளோ? 35?
இப்போ வந்த புதுசில் 35,000, குறைஞ்சிச்சு 24,000.
அடுத்ததா நம்ம அவருடைய அனில் கவாலை தோட்டத்துக்கு போயிட்டு அங்க என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத முழு காணொலியா பார்க்கலாம். நன்றி. இப்ப நம்ம இங்க இருக்கிறது பாத்தீங்கன்னா பாண்டுரங்கன் கோவில். இந்த கோவில் வந்து இந்த ஆத்தோட கரை ஓரத்துல ஒதுங்கி அமைஞ்சிருக்கு. இப்ப இந்த கோவில்ல சாமி கும்பிடணும் அப்படின்னாலே நம்ம ஆத்துக்குள்ள போய் தான் சாமி கும்பிடணும். அங்க இதுக்கு விட்டல் சொல்லிட்டு அங்க ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவில்ல சாமி கும்பிடணும் அப்படின்னா 10 மணி நேரம் வரிசையில நிக்கணுமா. இப்ப நமக்கு அவ்வளவு நேரம் டைம் இல்ல. அதனால இப்ப நம்ம பாண்டுரங்கன் கோயிலுக்காக வந்திருக்கிறோம். சோ இந்த ஆத்து உள்ள போறோம், சாமி கும்பிட போறோம். காலையிலே ஜம்முன்னு சந்திரபாகால குளிச்சுட்டு வயிறு ஃபுல்லா சாப்பிட்டுட்டோம். இங்க பிரதானமான உணவு என்னன்னு பாத்தீங்கன்னா அவுல் சாதம். அப்ப அவுல் சாதமும் சீடோட வச்சு நம்ம லட்டு ஒண்ணு சாப்பிட்டோம். சாப்பிட்டு இப்போ பாண்டுரங்கன் temple விசிட் பண்றதுக்காக போறோம். அந்த பாண்டுரங்கன் temple வந்து இங்க சோலாப்பூர்ல பந்தர்பூர்ல ரொம்ப ஃபேமஸான temple. India விலிருந்து நிறைய பேர் இங்க வந்து தெய்வ வழிபாட்டுக்காக வராங்க. குறிப்பா நம்ம இங்க தெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப அதிகமாவே இருக்கும். இப்ப நம்ம அந்த கோயிலை பார்க்கறதுக்காக போறோம். பாண்டுரங்கன் அப்புறம் விட்டல் டெம்பிள்ல சாமி கும்பிட்டுட்டு இப்ப கரைக்காக போயிட்டு இருக்கிறோம். கப்பல்ல படகு.
அனில் பையா ஹாய்.
Vijay, ஒரு விஷயம் நம்ம
இங்க கிட்டத்தட்ட இப்ப ஏகாதசி அப்போ இந்த கோவில்ல பெரிய ஃபெஸ்டிவல் நடக்குமா. அந்த ஃபெஸ்டிவலுக்கு பாத்தீங்கன்னா 2 லட்சம் மக்கள் வருவாங்களாம் இங்க வழிபடுறதுக்காக. India முழுவதுல இருந்து வருவாங்களாம், எல்லா பகுதியில இருந்தும். ஆத்துக்கரையில அமைஞ்சிருக்கிற முக்கியமான ரொம்ப பிரபலமான பாண்டுரங்கன் கோவில். இந்த பாண்டுரங்கன் கோவில் வந்து கிருஷ்ணனோட அவதாரம் அப்படின்னு சொல்றாங்க. சந்திரபாகா ஆற்று கரையில அமைஞ்சிருக்கிறது. இவங்க அந்த கரையில இருந்து இந்த கரைக்கு சாமி கும்பிட்றதுக்காக வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த விட்டல் temple ல நம்ம சாமி கும்பிடணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 10 மணி நேரம் கிட்ட லைன்ல நிக்கணுமா. 1 கிலோமீட்டர் அளவுக்கு வரிசை நின்று தான் சாமி கும்பிடுவாங்களாம். சரி, காலையில சீக்கிரம் வந்தா எப்போ கும்பிடலாம் அப்படின்னு கேட்டா 24 மணி நேரமும் கூட்டம் இருக்குமா.